நீங்கள் எம்மோடு 11 மணி வரை இணைந்திருக்க, நீங்கள் எம்மோடு 12:30 மணி முதல் 12:30 மணியிலிருந்து 2 மணி வரை எம்மோடு காரசார கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம். தற்போது நேரம் 1 மணி 3 நிமிடங்கள். இப்போ நாங்கள் ஃபேஸ்புக் வாயிலாக நிறைய அன்பர்கள் நண்பர்கள் அப்படியே எங்களோட காரசார கருத்துக்கள் தொடர்பில், அதாவது இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் செல்வி மோகத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அப்படின்னு சொல்கிற ஒரு அட்டகாசமான தலைப்போடு நேர்களை சந்திச்சிருந்தோம். அத்தகைய விடயங்கள் தொடர்பில் நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை அப்படியே வெளியிட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம இன்றைய காரசார கருத்து நிகழ்ச்சியில் வந்து சுவாரஸ்யமான தலைப்பு தான் இன்றைய தினம் உங்களுக்காக தந்திருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் ஃபேஸ்புக் முகவரி மூலமாகவும் நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய கமெண்டையும் வந்து எங்களுக்காக நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் உங்கள் ஃபேஸ்புக் முகவரி வந்து தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ என்ற ஃபேஸ்புக் பேஜ் மூலமாகவும் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான கருத்தை வந்து எங்களோட காரசார கருத்து நிகழ்ச்சியில் வந்து பகிர்ந்து கொள்ளலாம்.
அதாவது எம்மோடு ஒரு நபர் இணைந்திருந்தார். அவர் வானொலி மன்றம் அப்படின்னு சொல்கின்ற ஒரு நபர் எம்மோடு இணைந்து இன்றைய காரசார கருத்துக்களில் செல்வி முகத்தினால் ஏற்படும் விளைவுகள் உண்மையில் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய விருப்ப அவர் தெரிவிச்சிருந்தார். அது மட்டுமல்லாது பிரசாந்த் பிரஜித் அவரும் வந்து எம்மோடு இணைந்து இன்றைய நிகழ்வு தொடர்பில் இன்றைய காரசார கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சியில் செல்ஃபி முகத்தின் ஒரு சிறந்த ஒரு பிரச்சனை தான், ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி என்று அவரும் தன்னுடைய விருப்பத்தை வெளியிட்டிருந்தார். அது மட்டுமல்ல சியான் ஹரி அவரும் வந்து எம்மோடு இணைந்து அவரும் தன்னுடைய கருத்தினை தன்னுடைய விருப்பினை வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து அவர் தெரிவிச்சிருந்தார். நீங்களும் தொடர்ச்சியாக உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய ஃபேஸ்புக்கின் ஊடாக வெளியிடப்படுகின்ற பதிவுகளில் அது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு தெரிவிங்கள். அதை நாங்கள் நிகழ்ச்சியில் வாயிலாக நிச்சயமாக இணைத்துக் கொள்ள காத்திருக்கிறோம்.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. அது மட்டும் இல்லாமல் இந்த செல்ஃபி மூலம் இந்தியாவில் தான் கூடுதலான பேர் வந்து இந்த செல்ஃபியால் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகர்கோயில் கடலில் வழி நின்றபடி புது தம்பதிகளாம் போய் வந்து ஜோடியாக நின்று செல்ஃபி எடுத்திருக்காங்க. அவங்க வந்து அந்த வேலையில் வந்து அலை வந்து அவங்கள கொண்டு போய் அந்த நேரத்தில் செல்ஃபியால் வந்து அவங்க உயிரை வந்து இழந்திருக்காங்க.
அட போங்க, இங்கே பாருங்க, முதல்ல காதல் அதாவது மெரி பண்ணிட்டு போயிட்டு மெரி பண்ணி கூட சந்தோஷமாக கூட வாழலைங்க, அப்படியே அவரை உயிரை அப்படியே இழந்துட்டாங்க. அப்படி ஒரு சோகமான ஒரு நிகழ்வு தாங்க அப்படி வரலாற்றில் இடம் பிடிச்சு கொண்டு இருக்குது. எனவே சொந்தங்களே நேர்களே, நாங்கள் ரொம்ப ரொம்ப தடவை உங்களை பணிவாக அப்படியே கேட்டுக்கொள்கிற விஷயம்தான், நீங்கள் செல்வி எடுங்கப்பா, அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் செல்வி எடுக்கும்போது தங்களை நீங்கள் அவதானிச்சு கொள்ளுங்க, நாங்கள் ஒரு ஆபத்து விளிம்பில் நிற்கிறோமா அல்லது நாங்கள் உண்மையிலே சேஃபாக இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம், காதலர்களாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்டாக இருக்கட்டும், நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் எடுங்க செல்ஃபி, ஆனால் கொஞ்சம் பாதுகாப்பான இடத்துல வச்சு எடுங்கன்னு இந்த வேலையில் வந்து உங்களுக்காக காரசார கருத்து மூலமாக நாங்கள் இரு பேர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்கிறோம்.
அடா அடா மன்றாடி கேட்குறப்பா.
அதே போல் இன்னும் ஒரு விடயம் தான், இன்னொரு சம்பவம் பதியப்பட்டிருக்குது. அதாவது 7 இளைஞர்கள் அப்படியே தன்னை பிறந்த நாளை கொண்டாடிக்கும் போது இறந்த சம்பவம் என்று சொல்லி நான் ஏற்கனவே உங்களுடைய சொந்தங்களை சொல்லியிருந்தேன். அதுபோல் தமிழகத்தில் ஒரு நாமக்கல் என்று சொல்லுகின்ற ஒரு பகுதியில் ஒரு இளைஞர் உயர்ந்த பாறை மீது ஏறி செல்வி எடுக்கும் என்ற போது கால் தவறி கீழே விழுந்து பலியான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேங்க, நீங்கள் பாருங்கள், இது ஒரு அட்வென்ச்சர் செல்ஃபி அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த அட்வென்ச்சர் செல்ஃபியை அவங்க எடுக்க முயன்ற போது அவங்களுக்கு இடையில் அப்படி ஒரு ஏற்பட்ட பாருங்க, அவர் உயிர் வந்து அநியாயமாக இழந்து போயிட்டாரு. ஃபேஸ்புக்கில் லைக்கும் கொமாண்டும் வரணும்னு சொல்கிற ஒரு விருப்பு காரணமாக தன் உயிரை பரிதாபகரமாக இழந்து விட்டாருங்க.
ஆமா ஆமா. கடந்த ஆண்டு உலகம் முழுவதும் 27 பேர் வந்து செல்ஃபி எடுக்கும் போது மரணத்தை தலைவிரிக்காக ஒரு புள்ளி விவரத்தில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு.
அடாடா பாருங்கப்பா பாருங்க, 27 உயிர்கள் அநியாயமாக போயிட்டுங்க. அந்த மலை உச்சியிலிருந்து செல்வி எடுக்கின்ற ஒரு விடயத்தை சொல்லுகின்ற போது இன்னும் ஒரு விடயம் என்னுடைய எனக்கு ஞாபகம் வருகின்றது. என்னென்னு சொன்னால், இது எமது இலங்கை நாட்டில் பதிவு செய்யப்பட்ட ஒரு சம்பவம் தான். இதுவும் ஒரு செல்வி மோகத்தால் ஏற்பட்ட விளைவு தான். அதாவது வெளிநாட்டிலிருந்து சுற்றுலா பயணிகளாக வந்த ஒரு பயணி, பிரிட்டிஷ் பயணி. அந்த பயணி அப்படி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அப்படியே போயிட்டு எங்களுடைய தெரியும் ஹோட்டன் சமவெளி அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து வேர்ல்டுன்னு சொல்லுன்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் ஒன்று இருக்குதுங்க. அந்த இடத்துல போயிட்டு அப்படியே நின்று செல்ஃபி எடுத்திருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து அப்படியே செல்ஃபி எடுத்திருக்காங்க. அப்போ செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்த சமயத்தில் அப்படியே அந்த மலையின் விளிம்பில் ஒரு ஓணான் அப்படியே நின்றிருக்குது. அதை அப்படியே ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறதுக்காண்டி அவள் அப்படியே போயிட்டு அதே நேரத்தில் செல்ஃபி எடுத்து நம்ம ஃபோட்டோகிராஃபும் எடுக்க போயிருக்காங்க. ஃபோட்டோகிராஃப் எடுக்க போகிறப்போ அவங்களோட அப்படியே கால் தடக்கி அப்படியே சறுக்கி விழுந்து தன்னுடைய உயிரை பரிதாபமாக இழந்து விட்டார்.
ஆ.
இந்த சம்பவம் வந்து இலங்கை வரலாற்றில் பதியப்பட்ட ஒரு சோகமான ஒரு பரிதவிக்கக்கூடிய ஒரு விளைவு தான் செல்வினால் வந்த மோகம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம்.
ஆஹா! அது மட்டும் இல்ல, இப்போ வந்து ஒரு ஃபேமிலியா வந்து எல்லா பேரும் போயிருக்காங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு. போக ஒரு தாய் வந்து கடலுக்கு வந்து குளிக்க போயிருக்காங்க. மற்றவங்க எல்லா பேரும் செல்ஃபி எடுத்து கொண்டு இருந்திருக்காங்க. அந்த அலை வந்து தாயை வந்து கொண்டு போன தெரியாமல் ரெண்டு பேர் பிள்ளைகள் வந்து செல்ஃபி எடுத்ததால அந்த தாய் வந்து அந்த வேளையில் வந்து பரிதாபமாக வந்து கடல் அலையால் வந்து அவ பரிதாபமான கொலை இல்லையா?
அதாவது நேர்களே சொந்தங்களே, நாங்கள் அடிக்கடி எமது சொந்தங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிற விடயம், உயிர் என்பது ஒரு பெருமதியான ஒரு விடயம். நீங்கள் அனாவசியமாக சில சில அற்ப காரணங்களுக்காக வேண்டி, சில சில சந்தோஷங்களுக்காக வேண்டியும் உங்களுடைய உயிரை நீங்கள் அநியாயமாக இழந்து விட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களுடைய சொந்தங்களுக்கு நாங்கள் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இது காரசார கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சி. நீங்கள் தொடர்ச்சியாக உங்களுடைய பிரதேசத்தில் உங்களுடைய சுற்றி உங்களுக்காக நடக்கின்ற பிரச்சனைகளை நீங்கள் எமக்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் எமது ஃபேஸ்புக் முகவரியின் ஊடாக நீங்கள் அனுப்பி வையுங்கள். அதை நாங்கள் நிச்சயமாக எதிர்வரும் காரணங்களில் இத்தகைய நிகழ்ச்சியின் ஊடாக நாங்கள் வந்து எங்களுடைய சமூகத்துக்கு சொல்லுவோம் இந்த பிரச்சனை தொடர்பில். அந்த பிரச்சனை ஊடாக அது மட்டுமல்ல சிறந்த தீர்வை நாங்கள் பெற்றுத்தர காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எமது சொந்தங்களுக்கு நாங்கள் காரசார கருத்து என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்லக்கொள்ள விரும்புகின்றோம். அது மட்டுமல்லாது இத்தகைய விடயம் தொடர்பில் நிறைய தீர்வுகளும் எங்களுடைய நேர்களுக்கு எங்களுடைய சொந்தங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றோம்.
ஆமாம், நீங்களும் தொடர்ந்து இணையதள முகவரி தான் www.thamaraifm.com. அது மட்டும் இல்லாமல் தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ என்ற ஃபேஸ்புக் பேஜ் மூலமாக நீங்கள் காரசார கருத்து நிகழ்ச்சியில் உங்களுக்கு தந்திக்க தலைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய கொமெண்ட்டை எங்களுக்கு அனுப்பி வைங்க. நாங்களும் உங்களோட கொமெண்ட்டை வந்து வாசிக்கிறதுக்கு அப்படியே ரெடியாக இருக்கோம் இந்த காரசார கருத்து நிகழ்ச்சி வாயிலாக.
நிச்சயமாக நீங்கள் தொடர்ச்சியாக எம்முடைய 2 மணி வரை நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம். இது சமூகத்தில் இடம்பெறுகின்ற பல்வேறு பிரச்சனைகளை தொகுத்து எடுத்து சமூகத்துக்கு கூறுகின்ற ஒரு விழிப்புணர்வு பதிவு மட்டுமல்ல, ஒரு விழிப்புணர்வுக்கான நிகழ்ச்சியும் கூட. நீங்கள் தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்திருங்கள் நேர்களே, சொந்தங்களே.
பாடலை தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் காரசார கருத்து நிகழ்ச்சி.
You are listening about TamaraFM.com.
மரங்கொத்தியே விரட்டுகிறாய் என்னை. உதடு உதடு மேலே ஓயாமல் நடக்கணும், நடந்து பிறக்கணும் ஆசை. உதடு உதடு கூட ஒட்டித்தான் கிடக்கணும், கிடந்து கிடக்கணும் ஆசை.
இங்கு இயற்றிடும் கவிதை முத்தம். எதுகை அழகை காட்டும் இங்கு இச்சனை எழும் சத்தம்.
உதடும் உதடும் எதிர்த்து உரசுதல் காதல் யுத்தம். கனலாய் கனலாய் மாறி நெஞ்சில் கொதிக்கும் இளரத்தம்.
என் உதட்டிலே ஏன் காயம்?
போர்க்களத்திலே அதுதான் நியாயம்.
மரங்கொத்தி மரங்கொத்தி விரட்டுகிறாய் என்னை. உதடு கொத்தி உதடு கொத்தி மிரட்டுகிறாய் நீ என்னை. உதடு உதடு மேலே ஓயாமல் நடக்கணும், நடந்து பிறக்கணும் ஓசை. உதடு உதடு கூட ஒட்டித்தான் கிடக்கணும், கிடந்து கடக்கணும் ஆசை.
மரங்கொத்தியே மரங்கொத்தியே மிரட்டுகிறாய் என்னை. உதடு கொத்தி உதடு கொத்தி மிரட்டுகிறாய் நீ என்னை.
Would I be a woodpecker? Woodpecker. Would I be a, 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 would I be a woodpecker? Woodpecker. Woodpecker.
உயிர்கள் உறவின் உயிரை தம் உதடுகள் மூலம் மறையும். மனிதம் காக்கும் புனிதம் சிலர் தவறென கூறிடுவார்.
பாசம் பேசும் மொழியை ஆபாசம் என்பது தவறு. இதற்கோர் தணிக்கை எதற்கு? இது அன்பின் வரலாறு.
ஊதடுகள் தாங்காது.
நான் கொடுக்கையில் வலிதான் ஏது? மரங்கொத்தியே மரங்கொத்தியே மிரட்டுகிறாய் என்னை.
உதடு கொத்தி உதடு கொத்தி மிரட்டுகிறாய் நீ என்னை. உதடு உதடு மேலே ஓயாமல் நடக்கணும், நடந்து பிறக்கணும் ஓசை. உதடு உதடு கூட ஒட்டித்தான் கிடக்கணும், இருந்து அடக்கணும் ஆசை.
தொடர்ச்சியா அப்படியே இணைஞ்சிருக்கீங்க உங்கள் Tamarai FM இன் காரசார கருத்து நிகழ்ச்சியின் வாயிலாக. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் உங்களுக்கு காரசார கருத்து நிகழ்ச்சியில் வந்து செல்ஃபி எடுப்பதால் வந்து ஏற்படும் பின் விளைவுகளை பற்றி தான் இன்றைய தினம் வந்து உங்களுக்கு காரசார கருத்து நிகழ்ச்சியாக நாங்கள் வந்து ரெண்டு பேரும் பேசிக்கொண்டே இருக்கோம். அப்படியே ஃபேஸ்புக் மூலமாக கமெண்ட் வந்து கொண்டே இருக்கு எங்களுக்கும்.
அதாவது நிச்சயமாக இந்த செல்ஃபி மோகம் இன்றைய காலகட்டத்தில் பாரிய ஒரு பிரச்சனைங்க. இந்த பிரச்சனையை தாங்க நாங்கள் எங்களுடைய சொந்தங்களுக்கு, எங்களுடைய நேர்களுக்கு நாங்கள் அப்படியே சொல்லிக் கொண்டு வரோம். இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் அகப்பட்டு விடாமல் உங்களுடைய உயிர்களையும் உங்களுடைய உறவுகளையும் உங்களுடைய சொந்தங்களையும் அப்படியே பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் அந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்தும் அப்படியே நாங்கள் சொல்லிக் கொண்டு வரோம்.
ஆமாம் ஆமாம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயிலில் வந்து செல்ஃபி எடுக்கிறதால வந்து ரயில் பாதுகாப்பு அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு வந்து இந்த அனுர பிரேமத்னு வந்து சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து ரயிலில் வந்து எப்பயும் செல்ஃபி எடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் செல்ஃபி எடுத்தால் வந்து அவதானமாக எடுங்க. அப்படி செல்ஃபி தற்செயலாக எடுத்தால் உங்களுக்கு அதுக்குரிய என்ன தண்டனை.
அதுக்குரிய தண்டப்படம் அல்லது அதுக்குரிய தண்டனை நிச்சயமாக உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி இலங்கையில் எப்படி எங்களுடைய ரயில் போக்குவரத்து அதாவது அதிகாரிகள், அது மட்டுமல்லாது அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைச்சர்கள் கூட இந்த அறிக்கைகளை அண்மையில் வெளியிட்டிருக்காங்க. நேர்களே, சொந்தங்களே, அதுபோல தான் நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். இந்த செல்ஃபினால் ஏற்படக்கூடிய சேதாரங்கள் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டு வர்ற நிலையில் பல்வேறுபட்ட விடயங்கள் உலக வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டு கொண்டு வருது. அந்த வரிசையில் தான் ஒரு விடயம், ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த ஒரு பெண்மணி ஒருவர் செல்ஃபி எடுப்பதற்காக 59,000 ரூபாவை பறிகொடுத்த ஒரு சம்பவம் செல்வி மோகம் கொண்டவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அது என்னன்னு சொல்லி சொன்னால் சொந்தங்களே, ஒரு ஆஸ்திரேலியாவில் பேர்த் நகரில் உள்ள அஸ்காட் ரெஸ்காசில் உள்ள ஒரு $20 பெட் கட்டி விட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தான் பெட் கட்டி அந்த குதிரையை ஜெயிப்பதற்காக சென்ட்ரலி என்ற ஒரு இளம் பெண்ணும் அவளது நண்பர்களும் ஆர்வத்துடன் காத்திருக்காங்க. இந்த சமயத்தில் ஒரு யோகம் ஒன்று அடிக்குது. அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அவர்கள் பந்தயம் கட்டிய குதிரை ஜெயிக்கவே $900 பரிசு கூப்பன் சென்ட்ரலிக்கு வழங்கப்பட்டது.